Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இலங்கைக்கு கிடைக்கப்பெற்றுள்ள பல மில்லியன் டாலர். இலங்கை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர அறிவுறுத்தல். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளை தாக்கிய பயணி. தயாசிறி ஜெயசேகர சிஐடியில் முன்னிலை. வவுனியாவில் இரத்த கரைகளுடன் இளைஞனின் சடலம் மீட்பு. மட்டக்களப்பில் அவசர சிகிச்சை பிரிவில் எண்பத்தி ஆறு மாணவர்கள் பதற்றத்தில் மக்கள். முல்லைத்தீவில் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட ஏழு பேர் கைது. அரசு ஊழியர்களுக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்பென விரிவான செய்திகள். இலங்கைக்கு இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு வந்துள்ளதாக கைத்தொழில் மற்றும் தொழில் முயற்சியாண்மை அபிவிருத்தி அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு அறுபத்தி நான்கு திட்டங்களுக்காக இவ்வாறு அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் முதலீடு வந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். நமது நாட்டுக்கு எந்தளவு முதலீட்டாளர்கள் வந்துள்ளார்கள் என்று பாருங்கள். இந்த காலாண்டில் மட்டும் அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மட்டும் நானூற்றி எண்பத்தி மூன்று டாலர் மில்லியன் அந்நிய நேரடி முதலீடு வந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் எழுநூற்றி இருபத்தி நான்கு அந்நிய நேரடி முதலீடு வந்தது. ஆனால் வருடம் முழுவதும் தொண்ணூற்றி மூன்று திட்டங்கள் மட்டுமே வந்தன. இப்போது எங்களிடம் முதல் காலாண்டில் மாத்திரம் அறுபத்தி நான்கு திட்டங்கள் உள்ளன. அறுநூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் அந்நிய நேரடி முதலீடு வந்துள்ளதாக பிஓஐ தலைவர் குறிப்பிட்டுள்ளார் எனவும் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்துள்ளார். சன நெரிசலான இடங்களுக்கு செல்லும் போது நாட்பட்ட நோய்கள் உள்ளவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவது முக்கியம் என கொழும்பு சிறுவர் வைத்தியசாலையின் சிறுவர் நல வைத்தியர் தீபால் பெரேரா பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். குறிப்பாக சுவாச நோய் அறிகுறிகள் இருப்பின் முகக்கவசம் அணிய வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிக்கன்குன்யா மற்றும் டெங்கு அறிகுறிகள் இருந்தால் முதல் சில நாட்களில் அனைவரும் நுளம்பு வலையை பயன்படுத்துவது முக்கியம் எனவும் இதனால் மற்றவர்களுக்கு நோய் பரவுவது தடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் பாடசாலை அல்லது வேலையிலிருந்து வீடு திரும்பிய பிறகு அல்லது வெளியில் சென்ற பிறகு உங்கள் கைகளை நன்கு கழுவுவது முக்கியம் எனவும் முகத்தை அடிக்கடி தொடுவதை தவிர்க்க வேண்டும் எனவும் வைத்தியர் அறிவுறுத்தியுள்ளார். இதேவேளை நாடு முழுவதும் இன்ஃபுளுவன்சா மற்றும் கோவிட் வைரஸின் திரிபு உருவாகும் போக்கு காணப்படுவதாக சுகாதார சேவைகள் மேம்பாட்டு பணியகம் எச்சரித்துள்ளதால் அலுவலக வளாகங்களிலும் அனைத்து பொது இடங்களிலும் முகக்கவசங்களை அணியுமாறு தங்கள் ஊழியர்களுக்கு அறிவிக்குமாறு மேல் மாகாண தலைமை செயலகம் அரசு நிறுவனங்களுக்கு தலைவர்களுக்கு அறிவித்துள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு அதிகாரிகளை தாக்கிய பயணியொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிங்கப்பூரில் இருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு நேற்று வந்த பயணியொருவர் மதுபோதையில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இருவரை தாக்கியதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் கண்டி பேராதனை பிரதேசத்தைச் சேர்ந்த முப்பத்தி நான்கு வயதானவர் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் மது போதையில் இருந்துள்ள நிலையில் விமான நிலையத்தில் இருந்த குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இருவரை தாக்கியுள்ளார். தாக்குதலுக்குள்ளான அதிகாரிகள் விமான நிலைய போலீசாருக்கு தகவல் வழங்கியதை அடுத்து சந்தேக நபர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் கட்டுநாயக்க விமான நிலைய போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் வாக்குமூலம் அளிக்க முன்னிலையாகியுள்ளார். ஜனாதிபதி நிதியிலிருந்து பணம் பெறுதல் மற்றும் சர்ச்சையை கிளப்பிய முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன் விடுவிப்பு தொடர்பாக வாக்குமூலம் அளிப்பதற்காகவே அவர் முன்னிலையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இரத்த கரைகளுடன் தூக்கில் தொங்கிய நிலையில் இளைஞர் ஒருவரின் சடலத்தினை காவல்துறையினர் மீட்டுள்ளனர். குறித்த சடலம் இன்று வவுனியா காத்தார் சின்னக்குளம் பகுதியில் மீட்கப்பட்டுள்ளது. செல்லத்துரை கோபிநாத் என்ற இருபத்தி நான்கு வயதான ஒரு பிள்ளையின் தந்தையை இவ்வாறு சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் அமைந்துள்ள தற்காலிக வீடொன்றில் இளைஞர் ஒருவரின் சடலம் இருப்பதாக காவல்துறையினருக்கு தகவல் வழங்கப்பட்டிருந்தது. பின்னர் சம்பவ இடத்துக்கு சென்ற காவல்துறையினர் சடலத்தை மீட்டுள்ளதுடன் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். குறித்த சடலத்தில் இரத்தக்கரை படிந்துள்ள நிலையில் குறித்த மரணம் கொலையா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதேவேளை உயிரிழந்த இளைஞர் நேற்று மாலை இளைஞர் குழு ஒன்றுடன் மோதலில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இன்று காலை அவரது வீட்டில் சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பாக விரிவான விசாரணைகளை முன்னெடுத்து வரும் வவுனியா குற்றப்பிரிவு காவல்துறையினர் சந்தேகத்தின் அடிப்படையில் இரண்டு இளைஞர்களிடம் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
மட்டக்களப்பில் உணவு ஒவ்வாமையினால் பாதிக்கப்பட்ட மூன்று பாடசாலைகளைச் சேர்ந்த எண்பத்தி ஆறு மாணவர்கள் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பில் உள்ள புனித மைக்கேல் கனிஷ்ட பாடசாலை, கோட்டமுனை கனிஷ்ட வித்தியாலயம், கல்லடி விநாயகர் வித்தியாலயம் ஆகிய பாடசாலைகளைச் சேர்ந்த மாணவர்களும் இவ்வாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த பாடசாலைகளில் அமைந்துள்ள சிற்றுண்டிச்சாலைகளில் உணவு வாங்கி மாணவர்கள் உட்கொண்டுள்ளனர். அந்த உணவை உட்கொண்ட மாணவர்களுக்கு வாந்தி, தலைச்சுற்று ஏற்பட்டதன் காரணமாக உடனடியாக மாவட்ட பிராந்திய சுகாதார சேவை திணைக்களத்தினர் துரிதமான நடவடிக்கை மேற்கொண்டதன் காரணமாக நோய்க்காவு வண்டிகளில் துரிதமாக மாணவர்கள் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். தற்போது வரை எண்பத்தி ஆறு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களும் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மட்டக்களப்பு பிராந்திய சுகாதார சேவை தொற்றா நோய்கள் பிரிவின் வைத்திய அதிகாரி எஸ் உதயகுமார் சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு சென்று துரிதமாக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளார். இது தொடர்பில் மட்டக்களப்பு காவல்துறையினரும் விசாரணைகளை மேற்கொண்டனர். மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த பாடசாலைகளில் இயங்கி வரும் சிற்றுண்டிச்சாலைகளுக்கு ஒரு இடத்திலிருந்தே உணவுகளை விநியோகித்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மாணவர்கள் குறித்த பாடசாலைகளில் பிட்டு வாங்கி சாப்பிட்டுள்ளதாகவும் அந்த உணவு ஒவ்வாமை இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. முல்லைத்தீவு கடற்பரப்பில் சட்டவிரோத கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட ஏழு கடத்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த கைது நடவடிக்கையானது இன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்தோடு கடத்தொழிலாளர்களின் ஏழு படகுகளும் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதேவேளை முல்லைத்தீவு சட்டவிரோத முறையில் ஒளிப்பாய்ச்சி கடத்தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்ட ஆறு கடத்தொழிலாளர்கள் படகுகளுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதேவேளை இந்த சட்டவிரோத தொழில் நடவடிக்கையில் ஈடுபட்டவர்களை தடுத்து கைது செய்த நடவடிக்கையில் ஈடுபட்ட நான்கு படகு உரிமையாளர்களான முல்லைத்தீவு கடத்தொழிலாளர்களையும் போலீசார் கைது செய்துள்ளனர். இதனைவிட கொக்குவாய் கடற்பரப்பில் கடத்தொழில் நீரியவள திணைக்களமும் மீனவ சங்கமும் இணைந்து நடத்திய சோதனையின் போது ஒரு படகுடன் இருவரை கைது செய்தனர். இதனையடுத்து கைது செய்யப்பட்டவர்களை முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் கடத்தொழில் நீர்வள திணைக்களம் ஈடுபட்டுள்ளது. அரசு நிறுவனங்களில் ஒப்பந்த மற்றும் தற்காலிக அடிப்படையில் நிரந்தர நியமனங்கள் இல்லாமல் தற்போது பணியாற்றி வரும் சுமார் ஆறாயிரம் பேரை நிரந்தரமாக்குவது குறித்து பொதுவான முடிவு எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது அமைச்சர் இதனை தெரிவித்துள்ளார். அத்துடன் அந்த நிகழ்வில் நுழம்பு கட்டுப்பாடு உதவியாளர் பதவிக்கு அறுநூற்றி நாற்பது பேருக்கு நிரந்தர நியமன கடிதங்களும் வழங்கப்பட்டுள்ளன. இதேவேளை இந்த நாட்டு மக்களுக்கு மிக உயர்ந்த தரமான பொது சுகாதார சேவைகளை வழங்குவதே தனது அரசாங்கத்தின் நோக்கம் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ அதன் போது வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.